அறிவொளி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கோவில்ல நமக்கு பிரசாதமாக கொடுக்கக்கூடிய பூக்களை, மாலைகளை என்ன செய்வது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவா இறைவன் கிட்ட இருந்து நமக்கு தரக்கூடிய பிரசாதங்கள் அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரியது. இதை நம்ம எத்தனையோ புராணங்கள்ல பார்த்துருக்குறோம் அப்படின்னே சொல்லலாம். மிக உயர்ந்த தேவேந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட பிரசாதத்தை அவர் அலட்சியப்படுத்தினார். ஐராவதம் என்கின்ற யானையும் அலட்சியப்படுத்தியது அப்படிங்கிறதுனால தான் தெய்வீக பிரசாதத்தை அலட்சியம் செய்த காரணத்தினால் தேவலோகத்தையே இழக்கக்கூடிய அந்த சாபத்தை துர்வாசக மகரிஷி அவர்களுக்கு கொடுத்தார் அப்படிங்கிற அந்த புராண வரலாற்றோடு நிறைய கதைகள் தொடர்புண்டு. அப்படி தேவேந்திரன் முதற்கொண்டு பல பேருக்கும் பல சாபங்கள் வருவதற்கு காரணமாக அமைந்தது இந்த தெய்வீக பிரசாதத்தை அலட்சியப்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா ஆரம்பிக்கும் போதே சாபம் அப்படின்னு பயமுறுத்தி ஆரம்பிக்கிறீங்களே அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியணும். வாங்கும்போது அடிச்சு பிடிச்சு எனக்கு பூ வேணும் பூ வேணும் பூ வேணும்னு வாங்கி அதுக்கப்புறம் அதை சன்னதியிலிருந்து வெளியே வந்த பிறகு வீட்டுக்கு போன பிறகு அதை அலட்சியப்படுத்தினோம்னா அப்ப அதனுடைய சிறப்பு என்ன, அது நமக்கு தெரியலை அப்படின்னு தானே அர்த்தம். அதனால இறைவன் சன்னதியில் நாம் பெறக்கூடிய எந்த பிரசாதமாக இருந்தாலும் அதை அலட்சியம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இந்த பூக்களை நாம் என்ன செய்வது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். உதிரி மலர்களாக இருந்தாலும் அல்லது இறைவனுக்கு சாத்திய கட்டிய பூவாக இருந்தாலும் அல்லது மாலைகளாக இருந்தாலும் அதை ஒரு முறை சாத்திட்டு திரும்ப நாம் அதை எடுத்துட்டோம்னாலே அதற்கு நிர்மால்யம் அப்படின்னு பேரு. அதாவது திரும்பவும் அதை தெய்வத்திற்கு சாத்துவதற்கு தகுதியற்ற மலர்கள் அப்படின்னு அது ஆயிடுது. ஒரு தரம் தான் ஒரு மலர் தெய்வத்துக்கு சாத்துவதற்கு உரிய மலர்கள். அதை நம்ம கோவில்ல சாத்திட்டாங்க அப்படின்னா அதை வாங்கி நாம பயன்படுத்திக்கலாம். எப்படி பயன்படுத்திக்கலாம்? இப்போ உதிரி மலர்களாக இருக்கு அப்படின்னா அதை அப்படியே கொண்டு போய் வீட்டில் பூஜை அறையில சும்மா நாம எப்படி கொடுத்தாங்களோ அப்படியே ஒரு தாம்பாளத்துல வச்சிடலாம். இல்லை அது நிறைய பூ இருக்கு அப்படின்னா அதை கட்டி நாம தலைக்கு வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம். இல்லை கட்டின பூவே கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பூக்களை நாம தலைக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். இல்லை தலைக்கு வைக்க முடியாத அளவுக்கு நிறைய பூக்கள் இருக்கு அப்படின்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கோவில்லையே அதை நாம பகிர்ந்து கொடுத்துடலாம். அவங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், தெய்வ பிரசாதம் நமக்கு கிடைச்சிது அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க.
இல்லைம்மா நாங்கள் கிடைச்சது கொஞ்சம் தான், நாங்களே வச்சுக்கிட்டோம், பூக்களை பற்றி இப்போ பிரச்சனை இல்லை, அது இந்த மாதிரி நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். ஆனால் மாலைகள் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாலைகளை என்ன செய்யறது அப்படின்னா திரும்ப எடுத்துகிட்டு போய் வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கு நம்ம மாட்டக்கூடாது. சில பேர் அதை கொண்டு வந்து வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கு போடுவாங்க. அதனால தான் நான் அதை முதல்ல சொன்னேன், அதுக்கு நிர்மால்யம்னு பேர். ஒரு முறை சாத்திட்டா திரும்ப அதை சாத்தக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம், பூஜை அறையினுடைய நிலைவாசல்ல நம்ம மாட்டலாம். வீட்டினுடைய வெளிவாசல் நிலைவாசல் இருக்குல்ல, அந்த நிலைவாசல்ல நம்ம மாட்டலாம். இந்த நிலைவாசல்லாம் மாற்றத்துக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா எங்காவது மரங்கள் இருக்கு அப்படின்னா அந்த மரங்கள்ல நாம அதை அங்கேயே வச்சுட்டு வந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கார்ல மாட்டலாமான்னா கார்ல மாட்டிக்கலாம். இப்ப கோவில்ல பூஜை பண்ணி நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த மாலைகளை நம்ம கார்லேயும் நம்ம மாட்டிக்கலாம். இது கார்ல நம்ம மாட்டுற மாதிரி இப்ப டூ வீலர் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த இருசக்கர வாகனத்துக்கு கூட நீங்க அந்த மாலைகளை மாட்டிக்கலாம். இது போல நாம பயன்படுத்திக்கலாமே தவிர மறுபடியும் அர்ச்சனைக்கு அவைகளை பயன்படுத்தக்கூடாது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க கேட்கலாம், எங்களுக்கு இங்கே பூக்கள் கொஞ்சம் தட்டுப்பாடு தானே, அதனால் கோவிலில் கொடுக்குற பூவை வாங்கி நாங்கள் பத்திரமா வச்சுருந்து அதை எங்கள் வீட்டு சாமிக்கு நாங்கள் அர்ச்சனை பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. என்ன தட்டுப்பாடாக இருந்தாலும் பூக்களே இன்றி அர்ச்சனை செய்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வார். நிர்மால்ய மலர்களை அர்ச்சிக்க கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேணும்னா நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இப்போ எல்லா நகை கடையிலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளியில சின்ன சின்னதாக பூக்கள் மாதிரியே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி பூக்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா எப்போ வேணும்னாலும் பூக்களுக்கு பதிலாக நீங்கள் அதை அர்ச்சனைக்கு பயன்படுத்திக்கலாம். அதே போல் வில்வம் சாதாரணமாக நம்ம பச்சையாக கிடைக்கக்கூடிய மரங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய வில்வம் இருக்குல்ல, அந்த வில்வத்தை காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அதை ஒரு முறை அர்ச்சனை பண்ணிட்டு அலம்பி எடுத்து வச்சுக்கிட்டு திரும்பவும் நீங்கள் அர்ச்சிக்கலாம். அதுக்கு நிர்மால்யம் கிடையாது. வில்வம் அத்தனை சிறப்புக்குரியது. அதனால் அதை எத்தனை முறை வேணாலும் திரும்ப திரும்ப நீங்க அர்ச்சிக்கலாம். அந்த மாதிரி வில்வத்தை பயன்படுத்தலாம். அதே போல வில்வம் வெள்ளியிலையும் கிடைக்குது சின்ன சின்னதா, அதையும் வாங்கி நீங்க அர்ச்சிக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி வேறு வேறு வழிகளில் நீங்க பயன்படுத்திக்கலாமே தவிர கோவில்ல கொடுக்குற பூக்களை இப்படித்தான் நாம முறையா பயன்படுத்தணும், அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா கோவிலில் கொடுக்குற மாலை பூவு எல்லாத்தையும் சந்தோஷமா வாங்கி கோவில் முன்னாடி அப்படி கை நிறைய எடுத்துட்டு வர்றதுல இருக்கிற பெருமை, அதை நாம திரும்ப வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தூக்கி ஒரு மூலையில போட்டு விடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியணும்ல. அதனால இந்த பதிவு எல்லாருக்கும் பயன்படும். நம்முடைய அறிவொளி யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.